நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு இப்போ பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த இடத்துல ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம மல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தான் பொறுத்து பொறுத்து போவாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பொறுத்து பொறுத்து போய் கடைசியில இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேரையும் சும்மாவே விடக்கூடாது, விட்டா வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ற அந்த அழுத்தத்தை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து இப்போ நம்ம இவங்க மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக் எல்லாத்தையுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது ரஞ்சிதாவையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு நம்ம அன்னபூர்ணி அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா கத்தி அவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கூட இந்த இடத்துல பெரியம்மா சைலண்டாக விடுங்க, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரங்க அப்படி இப்படின்னு தான் பண்ணுவாங்க, நம்ம என்ன பண்ணுறது, நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மல்லிக்கே ஒரு கட்டத்துக்கு மேலே கோவம் வந்துடுது இல்லையா? அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெண்பா தான். அதாவது வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா தீர்த்து கட்டுறதுக்காக தான் இவங்க பிளான் பண்ணிட்டு இருந்திருக்காங்க போல. அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லியோட அந்த கேரிங் ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, இப்போ கேர் பண்ணிட்டு இருக்கிறது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் இப்போ அவங்க அக்கா இருந்துட்டு என்ன விஜய் நீ வந்து இப்போ என்ன மனசை மாறுற மாதிரி தெரியல, போற போக்க பார்த்தா கடைசியில் வந்து இப்போ மல்லி பக்கம் சாஞ்சிரவு போல் இருக்கே அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மல்லி என்னோட பொண்டாட்டி, இதுக்கு மேலே வந்து இப்போ அவளை பொண்டாட்டியாக ஏற்றுக்கணும் இல்லையோ, ஆனால் அவள் இந்த வீட்டில் தான் இருப்பா, அதை வந்து இப்போ யாராலையுமே மாற்ற முடியாது, அவள் வந்து இப்போ வெண்பாவுக்கு ஒரு நல்ல அம்மாவாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வெண்பா கிட்ட தான் வந்து இப்போ எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியும். வெண்பா வந்து இப்போ யாரை தனக்கு வந்து இப்போ அம்மாவா வேணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்களோ அவங்க தான் இப்போ வந்து இப்போ விஜய்க்கு பொண்டாட்டியாக வர முடியும். அப்படி இருக்கும்போது நம்ம மல்லியை தான் இப்போ நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம வெண்பாவை வந்து இப்போ கடத்தி கொன்னுட்டா அதுக்கப்புறம் வந்து இப்போ மல்லி அந்த வீட்டை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து முடிவு பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தையே செய்கிறாங்க. இப்போ இதை கேட்ட உடனே வந்து இப்போ நம்ம மல்லிக்கு பயங்கரமான இருந்துச்சு. நீங்கள் எப்போ வந்து இப்போ வெண்பாவை கொலை பண்ணுறதுக்கே இவ்வளோ பெரிய பிளானை வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களோ, இதுக்கு மேலேயும் வந்து இப்போ உங்களை சும்மா விட முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து இப்போ அவங்க பேசுறது எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து நம்ம விஜய்க்கு வந்து இப்போ போட்டு காட்ட போகிறாங்க. ஏன்னா இது சின்ன விஷயம் கிடையாது. நம்ம மல்லியை தீர்த்து கட்டணும்னு நினைச்சிருந்தா அதை வந்து இப்போ எப்படியாச்சும் சமாளிக்கணும்னு நினைச்சிருப்பாங்க. ஆனால் வெண்பா வரைக்கும் அந்த விஷயம் போகுது அப்படின்னும் போது தான் பயங்கரமாக வந்து இப்போ கோவப்பட்டு இதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம சும்மா விடக்கூடாது, என்ன நடந்தாலும் சரி இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியும் இந்த வீட்டை விட்டு வந்து இப்போ நம்ம விரட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மாதிரி ஒரு வேலையை செய்கிறாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சிறப்பான ஒரு சம்பவம் தான். இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டு பேரையும் அடிச்சு விரட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.